ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குழந்தைங்களுக்கு Energy laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் நல்ல கொலஸ்ட்ரால், ப்ரோட்டீன், விட்டமின் இ இருக்குது. குழந்தைங்களோட வெயிட் அதிகமாகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ப்ரோட்டீன் இருக்கனால குழந்தைங்களோட க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கும் நல்லது. இது நீங்கள் யாருக்கு கொடுக்கலான்னா ப்ரீ ஸ்கூல் சில்ட்ரனுக்கு கொடுக்கலாம். அதாவது மூணு வயசுக்கு அப்புறம் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஒரு வயசுக்கு அப்புறமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கம்மியான அளவில் உங்கள் கண்காணிப்பில் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பீனட் எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை வேர்க்கடலையாக எடுத்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிடுங்க. சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிடுங்க. இப்போ இதில் இருக்கிற அந்த தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. ஒருவேளை குழந்தைங்களுக்கு வந்து நட்ஸ் அலர்ஜி இருக்குது, பீனட் அலர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டாம். டோட்டலாகவே இந்த லட்டு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இதில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிடுங்க. இது கூடயே வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு பவுடரை அரைச்சி எடுத்துருங்க. பவுடரை அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கரலாம். குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் இனிப்பு அதிகமாக கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமான அளவுலேயே சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு இது வந்து நீங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி லட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் அது கடையில் இருக்கிற மாதிரி டெக்கரேட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட வச்சு விடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.